சத்தியமா நாளைக்கு போகும்போது நாலு பேரும் போகணும். ஆமா, என்னை எதுவும் பண்ணாத, நான் வீட்டுக்கு போயிடுறேன். சத்தியம் பண்ணாத. நல்லா அடிக்கிட்டு போ. ஏன்னா தன்னோட தேவை அவனே பார்க்க முடியாது. அவனுக்கு அவனே தெரியாது அந்த
அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
ஓஹோ.
அந்த பரமசிவன் பெத்த பொண்ணு.
ஆமா.
அந்த பரமசிவன் போறாருன்னு.
ஐயோ மாமா, மட்ட மட்ட மாமா ரம்மா.
எப்படா இவன் தான் இவனே கூத்தாடுறான்.
சுவாமி மாமா, மட்ட மட்ட மாமா ரம்மா, சித்திரம்மா மாமா,
அந்த தேளுக்கு ரெண்டு கண்ணு. அந்த தேவர் மகன் பெத்த பொண்ணு.
ஐயோ மாமா,
மச்சான் மச்சான், ஐயோ சுத்தமா போயிடுது.
ஐயோ மாமா,
ஐயா மானாட மழுவாட.
அந்த மாலாட மழுவாட
பிரபாகரன் சேர்ந்த பூலாடு. ஹலோ,
யாருப்பா?
ஏங்க யாருங்க?
ஆமாங்க, நாங்க சாவு சாவு மேல அடிக்கிறாங்க.
இங்க ஒரு பாடி எடுக்கணும் வரீங்களா?
ஐயோ, எத்தனை இன்ச்சுங்க?
டேய், ஏமாந்து கொடுத்தவனா. இவன் என்ன பாடி இருக்கு?
பாத்தியா பாடியா?
ஏடா டேய், செட்டு பாடிடா, உள் பாடி இல்ல.
Right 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 right.
ஆ,
வந்துடுங்க.
ஒரு பாடி வெயிட்டான போனா உம்மால என் மாமன் வாத்தா புட்டுக்கணும்.
ஐயோ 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 மாமா.
எப்பா, எனக்கு எவ்வளோங்க சம்பளம்?
ஆ ஏங்க ஒரு 15,000 தான் உம்மால பெரிய பாடி ஆச்சா வாத்தா போச்சு திம்முங்களா உம்மால.
ஆ ஏங்க, எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது.
ஆ தேவையில்லை.
என் சம்பளம் நாங்க 2 பேரு, நாங்க மொத்தம் 3 பேரு.
ஆ ம் ஆஹா.
எவ்வளோ?
ஆ
1300 425 ரூபாய்.
1300 425 ரூபாவா? என்னம்மா அவனுக்கு கேஷ கொடுத்தாதான் போகுது, போய் அடிக்க வரமாட்டானுவோ. அது மாதிரி உங்க ஊர்ல வாய் ஒருத்த பொண்ணோட கொடுத்து வரமாட்டானுவோ. சரி வாங்கிடா.
வாங்கிதா?
ஆ நல்லா பாடுவீங்களா?
ஓ, வணக்கம் வணக்கம் வணக்கப்பா. ஆ, சூப்பரா பாடுவோம்.
ஆ பாடுங்க.
இதாங்க பாடியா
பத்தி பத்தி பாபு. ஆ பாடா.
போடுதா?
ஆ ஆ ஏ பாட்டு வரல, கண்ணு பாடுறியா?
என்னது?
என்ன பாட்டு வரமாட்டா?
அப்பா, நின்னுக்கு கட்டி கருப்பு ரெண்டா, கட்டி கருப்பு ரெண்டா.
ஆமா
ஓ அப்பா, நாங்க கரையாத ராஜமுகா.
ஆமா
இன்னைக்கு நாங்க சின்ன வயதினிலே, இன்னைக்கு நாங்க சின்ன வயதினிலே.
ஆமா.
எப்போ உம்மால சித்தாட கட்டையிலே.
என்ன மகனே, எங்க அம்மாவுக்கு இந்த வயசானா சித்தாட கட்டுறாங்க.
எப்போ இவரா?
ஓ ஓ எவ்வளோ பையா செத்து போன எவனா செத்து போன என்ன ஏன்னா எப்ப எப்ப கூப்பிட்டு அழுகுறோம்?
ஆ.
ஓ எப்போ, ஐயோ வாயில அதான். எப்போ இவரு நாங்க 5 வயதினிலே.
ஐயோ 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 மாமா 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 மாமா.
எம்மா பீரோ மூடு, எனக்கு பாட்டு வர மாட்டுது. இன்னைக்கு நான் 5 வயதினிலை, நாங்க அறியாத நாளே இல்லை. இன்னைக்கு நாங்க பிஞ்சு வயதினிலே, எனக்கு பிஞ்சு வயதினிலே. எப்போ உன் பாப்பா சித்தாட கட்டையிலே.
ஆ.
அப்பா, இன்னைக்கு நான் போய் வரேன், போய் வரேன்டா, போய் வரேன், போய் வரேன்டா.
எப்போ இந்த கோகுல தெரு மேல போய் வரண்டா. அந்த கண்ணு அழகா பாரு, அவரு முகத்தை அழகா பாரு,
பாடுறா வாத்தா, பாடுறா என் மாமன். மாமால சோக்கா வாத்தா சீக்கிரம்
அவரு குடிக்கிற ஸ்டைல பாரு.
மாமால.
ஓ எப்போ அந்த கோட்டை மாட்டல எடுத்தாங்கடா, நாங்க மாலையத்தான் போட போறோம். எப்போ ஓயக்கா.
மாமா.
மொட்டை மொட்டை பூமரமா, மொட்டை மொட்டை பூமரமா.
ஐயோ மாமா.
எப்போ நாங்க மாலை கட்டி போட்டாரம்மா.
ஐயாக்கா. வாயா மாமா.
இன்னைக்கு கட்டி கருப்பு ரெண்டா, கட்டி கருப்பு ரெண்டா.
என்ன?
ஓ சது, நாங்க கரியாத ராஜா முகம்.
ஏய்,
அவனை கிளப்பி விட்டு உட்காந்து வந்திருப்பான். என் வீட்டுக்காரர் கிளப்பி விட்டா வச்சு போட்டான்.
ஏய், யாரு கேளியா?
ஆ
எப்பா எப்போ இவ தாலி தான் அறக்க போச்சு.
அவன் பேரு ஒண்ணு, என் பேரு ஒண்ணுதான். ஐயோ, யாரியா?
தாலி அறுக்க முடியாது, கழுத்து மட்டும்தான் இருக்கு.
மாமா
ஏண்டா
வரும்போது என்னையா மாமா, நீ எப்ப வந்து கேட்டையா மாமா?
என்ன கூட கேட்டானே.
வாயா பைப்பு வராது.
தலையில வேற மூணு வாட்டி.
சத்தியமா அவனும்.
வாயா மாமா, வாயா.
ஒரு நாள்.
எப்பா இவருக்கு சீர்வரிசை எடுத்து வந்தா, சீர்வரிசை எடுத்து வந்தா,
ஓ
மாமா.
இவரு சிரிப்பழகா பார்க்க வந்தா.
மாமா, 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 யாருக்கு மாமா? மாமா, அம்மால நேத்தோட மாத்தா கட்டி கேட்ட மாமா,
அம்மா, ஏது?
எப்பா இவங்க அடங்கப்பா ஆறு பேரு, அடங்கப்பா ஆறு பேரு.
அம்மால பாத்தியா?
எங்க சித்தப்பா எங்கறா? எங்க சித்தப்பா தான் முத பேரு.
ஆஹா.
அவங்க ஒரே கிளாஸ்ல ஊத்தி குடிச்சா, அவங்க ஒரே கிளாஸ்ல ஊத்தி குடிச்சா.
ஆமா.
புடி பாப்பா.
சைடிஸுக்கு இவன் மலைய தொட்டு பார்த்தா. உன் பொட்டுக்கு அழிவு காலம், உன் குங்குமக்கு அழிவு காலம்.
ஏன் போட்டு? ஐயோ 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 ஐயோ.
எப்பா டைம் ஆகி போச்சியா?
பாது பாது
நான் பொண்ணு எடுக்கலாமா?
அதான் பாது.
பாடி தூங்கலாமா?
பாடி தூங்கு தூங்கு தூங்கு.
ஆமா, சொகாங்க ரொம்ப ஆளு.
பிரபாகரன் நம்பர்.
பத்திரம் பண்ண முதல்ல. ஆமா.